பாஸ்க்கு போனது அது ஒரு ஒரு நாடகம். Unkal Thuva தம்பிக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு வாரத்துல தம்பிக்கு கல்யாணம்.
ஒரு
ஊரை ஏமாத்துறது, எல்லா இருக்க மக்களை எல்லாம் கெடுக்கிறது, மனசுல ஒரு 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 வஞ்சத்தை விதைச்சு இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம. நான் உள்ள போயிட்டு வந்தவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான் அந்த கூல் சுரேஷ். இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும். பிக் பாஸ் என்பது அது ஒரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு போயிருங்க. நூறு வயசானாலும் கல்யாணமே ஆகாது.
கல்யாணம் மட்டும் நடக்கான்னு சொன்னாங்க.
தம்பி ரொம்ப ஃபீல் பண்றான். தம்பி உனக்கு கல்யாணம் ஆகணுமா? தங்கச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
ஆகல ஆகல.
இவனே பிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு பக்கத்துல போய் நின்னுக்கிறான். டேய், அந்த வேலை நான் பார்க்கலாம்ப்பா. பிக் பாஸ்க்கு போனது அது ஒரு ஒரு நாடகம், புரியுதுங்களா?
வாழ்க்கையோடு நாடகமோடு
ஊரை ஊரை ஏமாத்துறது, புரியுதுங்களா? நல்லா இருக்க மக்களை எல்லாம் கெடுக்கிறது. ஆ இப்போ இந்த தம்பி வந்து பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கான். ஆனால் இவன் மனசுல ஒரு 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 வஞ்சத்தை விதைச்சு இவன் இவனோட வாழ்க்கையை கெடுத்து இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம இவனை வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக விடாம அப்படி ஒரு கெடுத்து குட்டி சவராக்குற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ், புரியுதுங்களா? இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் எப்படி சொல்றேன்னாக்கா, நான் உள்ள போயிட்டு வந்தவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான் அந்த கூல் சுரேஷ். இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும், புரியுதுங்களா? இந்த நாக்கு சேலம் மாறார் பிரியாணியை சாப்பிட்டு வளர்ந்த நாக்கு, ஆ அதனால உண்மையை மட்டும்தான் பேசும். பிக் பாஸ் என்பது அது ஒரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு போயிருங்க. அது அது உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே அது ஸ்கிரிப்ட்லாம் இல்லை, உண்மையில நடக்கிறது. ஆனால் நீங்கள் அங்கே போனோன்னா உங்களோட ஒரிஜினல் கேரக்டராக மாறிடுவீங்க. உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வரும். இந்த மாதிரி நல்ல தம்பி ஒரு பேர் எடுத்தவன் எல்லாருமே அங்கே உள்ளே போயிட்டு வந்தாங்க. அதோட இவனுக்கு நூறு வயசானாலும் கல்யாணமே ஆகாது, வேலை வெட்டியாக கிடைக்காது, சோத்துக்கு நீ லாட்ரி அடிக்கணும், கடைசியில் சோறுக்கு நீ சேலம் மாறார் பிரியாணிக்கு தான் வந்து ஆகணும்.
சார். சோறு கூட பரவாயில்ல சார். சார் அது இருந்தாலும் அது இருந்தாலும் பரவாயில்ல சார்.
ஓகே
கல்யாணம் மட்டும் நடக்கான்னு சொன்னாங்க.
இல்லை தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். தம்பி உனக்கு கல்யாணம் ஆகணுமா?
இல்ல இல்ல, இப்ப அவசரம் பண்ண
உனக்கு என்ன அவசரம்? போற.
இல்லை ஒன்று சொல்கிறேன், தம்பிக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. யாழ்ப்பாணத்தில் உள்ள தம்பி, தம்பி பேருன்னு துவா, Unkal Thuva.
துவா. ஓ Unkal Thuva
இந்த Unkal Thuva தம்பிக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. பொதுவாகவே நீங்கள் கோயில் குளத்துக்கு போனாக்கா கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதை மாற்றி சொல்கிறேன், நீங்கள் இங்கே உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வாங்க.
ஆறாவது பிரியாணி வாங்க.
வந்துட்டு
இல்லை வந்துட்டேன் தானே, இல்லை வந்துட்டோம்.
இன்னைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு வாரத்தில் தம்பிக்கு கல்யாணம், புரியுதா?
அப்படி நடந்து ஒரு வாரம் போனா ஒரு ஏழு மாசத்தோட
தங்கச்சி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
இந்த தங்கச்சி
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுலம்மா? ஆ, அவங்களுக்கும் ஆயிடுச்சான்.
ஆகல ஆகல.
இவனே பிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு பக்கத்துல போய் நின்னுக்கிறான். டேய், அந்த வேலை நான் பார்க்கலாம்ப்பா.
இது இது லஜ்ஜு அக்கா, லஜ்ஜு அக்கா, லஜ்ஜு
என்னம்மா?
அக்கா அக்கா லட்சு அக்கா.
லஜ்ஜு.
லட்சு அக்கா, சூப்பர் சூப்பர் தங்கச்சி.